Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி கொழுக்கட்டை மாவு வச்சு நல்ல ஒரு மினி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறேன். அதுவும் சங்குப்பூ வச்சு தான் மினி கொழுக்கட்டை செய்ய போகிறேன். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதே டம்ளருக்கு நம்ம தண்ணி அளக்கிறதுனால முதல்ல மாவை அளந்து எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம எந்த டம்ளரில் மாவு அளந்தோமோ அந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் மாவுனா ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் மாவுக்கு முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. மொத்தமாக ரெண்டே கால் டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இந்த மினி கொழுக்கட்டை காலையில் டிஃபனுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அளந்து ஊற்றி வச்சுருந்த தண்ணியில் ஒரு பத்து சங்கு பூவை சேர்த்துருங்க. இதோட கலர் ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்குற மாதிரி நல்லா தள தளன்னு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டீங்க அப்படின்னு சொன்னால் தண்ணி வற்றி போயிடும். நம்ம மாவு கலவாக தண்ணி சேர்த்துருக்கோம். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த பூவில் உள்ள எசன்ஸ் ஃபுல்லாக அந்த தண்ணியில் கலந்துடும். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் அந்த பூவை அப்படி வடிகட்டி எடுத்துடலாங்க. இந்த பூவில் பார்த்திங்க அப்படின்னா ந நல்ல சத்துக்கள் நிறையா இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குதுங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. லைட்டாக அந்த மாதிரி ஒன்று போல் கிளறும் போது சுடுதண்ணியில் நல்லா மாவு பிறண்டு வரும். இதை லைட்டாக கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். இப்படியே இந்த பாத்திரத்திலே வச்சு ஆற விட்டோம் அப்படின்னா மாவு வர வரன்னு போயிடும். அதனால் ஒரு தட்டுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு ஆற விட்டுட்டோம் அப்படின்னா மாவோட அந்த ஈரத்தன்மை போகாது. இன்னொன்று, நம்ம இந்த மினி கொழுக்கட்டை மாவுக்கு இந்த மாதிரி கிளறும் போது தண்ணியில் குக்கிங் ஆயில் தான் சேர்க்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னாலும் மாவு ஆறி வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் வர வரன்னு ஆகிடும். இப்போ மாவு நல்லா ஆறிடுச்சு. இந்த கொழுக்கட்டை குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு சொன்னால் அந்த கலர் வந்து இந்த சேஞ்ச் ஆகுறப்போ அந்த கலர் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம இந்த மினி கொழுக்கட்டைக்கு கா காரமாக எதுவுமே தேவையில்லை. தேங்காய் சட்னியோ இல்லை தக்காளி சட்னி, கார சட்னி எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நம்ம லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். ரொம்பவே டேஸ்ட்டான ஒரு காலை டிஃபனாக எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை குழந்தைங்க ஈவினிங் வர்றாங்க, வந்தோன்னே பசிக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த டிஃபனை ரெடி பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. இப்போ மாவை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிட்டு குட்டி குட்டி பாலாக எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக உள்ளங்கையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு நம்ம இப்படி உருட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா கையில் ஒட்டாமல் வருங்க. இப்படி எல்லா மாவையுமே சின்ன சின்ன பாலாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே என்னோடய ஃபேஸ்புக், இன்ஸ்டா ஃபே பேஜையும் ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக எல்லாம் உருட்டியாச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னாலும் நீங்கள் உருட்டிக்கலாம், அல்லது இதை விட குட்டியாக வேணும்னாலும் உருட்டிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் கொடுத்தோம் அப்படிங்கிற திருப்தி இருக்குங்க. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லா மாவையும் இந்த மாதிரி பால் உருட்டியாச்சு. இப்போ இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு நல்லா தள தளன்னு கொதிக்க விட்டுக்கோங்க. இட்லி தட்டில் எப்பவும் போல் துணியை போட்டுட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிற மினி கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்துக்கோங்க. எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டு சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் எப்போவுமே நம்ம கொழுக்கட்டை செய்கிறப்போ வந்து ம மஞ்சத்தூள் சேர்த்துட்டு செய்வோம், அல்லது சும்மா நார்மலாக நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வ வெங்காயம் மிளகாலாம் வணக்கிட்டு நம்ம கார கொழுக்கட்டை செய்வோம். இந்த sangupoo mini kozhukattai நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கலரும் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்குமே நல்லா சாப்பிட்லாம். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த sangupoo mini kozhukattai-க்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்புக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியறதுக்குள்ளேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள் ஆவியில் வேக வச்ச பலகாரங்கள் சாப்பிட்லான்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியாப்பட்டவங்களுக்கு இந்த சங்குப்பூவில் செய்த கொழுக்கட்டை சே கொடுங்க. சங்குப்பூ நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய ஒரு பூங்க. ரொம்பவே நல்ல டேஸ்டியான ரெசிபியெல்லாம் செய்ய முடியும். நல்லா ஜூஸ் எல்லாம் செய்கிறதுக்கு நல்ல ஒரு பூன்னு சொன்னால் இந்த பூவில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இப்போ வரமிளகா கிள்ளி போட்டுட்டு கருவேப்பிலையும் சேர்த்து கடலைப்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த sangupoo mini kozhukattai-யை சேர்த்துட்டு ஒரு கால் மூடி எலுமிச்சப்பழ சாறையும் கலந்து விட்டு கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி விட்டு நல்லா இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு திருப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பர் டேஸ்டியான கலர்ஃபுல்லான ஆரோக்கியமான sangupoo mini kozhukattai ready ஆயிடுச்சுங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கும் சரி, ஆறினதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கும் சரி, அதே ஒரு ஸ்பாஞ்சு தன்மையோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே என்னோடய யூடியூப், இன்ஸ்டாகிராம், அப்புறம் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.